ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் வலக்கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம கடையில் உள்ள ஒரு ஒரு பொருட்களாக நம்மளோட யூடியூப் சேனல் மூலயமா வீடியோ மூலயமா எடுத்து நம்ம நிறைய பொருள் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதை வச்சு நீங்கள் நிறைய நமக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் முதல்ல எங்களோட நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டிக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய லெவல் ஸ்டிக்கெலாம் இல்லை. ஒரு சின்னதாக ஒரு பிராண்ட்லேருந்து லூர் கில்லர் அப்படின்ற ஒரு பிராண்ட்லேருந்து இந்த உள்ளேருந்து வரக்கூடிய ஒரு டைப் மாடல் தான். அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும்ல அந்த மாடல். இது எப்படி இருக்கும் என்ன என்ன இன்னுமே கொஞ்சம் நேரம் தெளிவாக நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஹைட் வைஸாக இருக்குது. என்கிட்ட வந்து இப்போ 7 அடியிலேருந்து ஸ்டாக் இருக்குது. 7, 8, 9, 10, 12 வரையும் ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. சரிங்களா? இது எப்படி என்னன்றதை நான் தெளிவாக ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி பேக் பண்ணி நீட்டாக தான் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு கைக்கு வரும்போது இந்த மாதிரி தெளிவாக பீஸ் தான், ஃப்ரெஷ் பீஸ் தான் வரும். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், நம்பி ஆர்டர் பண்ணுங்கள். மந்திரக்கோள் மாதிரி இருக்குல்ல, இந்த ஜக்கம்மா குறி சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு. இந்த தூண்டில் ராடு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் ப்ரோ ஆர்டர் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நிறைய பீஸ் ஸ்டாக் இறக்கியிருக்கேன் இந்த தடவை. நீங்கள் என்ன எப்போ கேட்டாலும் நம்மளால் எத்தனை பீஸ்னாலும் தர முடியும், அந்த அளவுக்கு இறக்கியிருக்கேன். சரிங்களா? இதில் ஹைட் வைஸ் இந்த மாதிரி போட்டிருக்கோம் உங்களுக்கு. ஹைட் வைஸாக இந்த மாதிரி போட்டிருக்கோம். 210 அப்படிங்கிறது நீ எல்லாமே 30 வாய்ப்பாடால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 210 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 7 அடி, 240 8 அடி, 270 9 அடி, 300 வந்து 10 அடி, 360 வந்து 12 அடி. அதே மாதிரி இதோட ரேட்டு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இந்த லூர் கில்லரில் 210 அதாவது 7 அடி, இந்த 7 அடி பீஸ் வந்து நம்மக்கிட்ட 300 ரூபாய் மட்டும்தான். அடுத்து இது 8 அடி பீஸு 240ன்னு போட்டிருக்கோம். இந்த 8 அடி பீஸோட ரேட்டு வந்து 320 ரூபா. இதுலேயே சேம் 9 அடி இருக்குது. 9 அடி வந்து 350 ரூபா. அடுத்து 10 அடி இருக்குது, 10 அடி 370 ரூபா. இன்னும் 12 அடி கூட இருக்குது, 12 அடி 450 ரூபா. இந்த ஹைட்டுக்கு ஏற்றாப்புல இதோட அந்த ஸ்ட்ரென்த் குவாலிட்டி மாறும். நல்லா பார்த்துக்கோங்க. இது 12 அடி, இது வந்து 7 அடி. உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். 12க்கும் 7க்கும் இது எவ்வளோ கனமாக இருக்குது, இது எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு லென்த்து போக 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 இதோட ஸ்ட்ரென்த்துமே டிஃபர் ஆகும், ஹைட்டுமே லென்த்து நல்லா கிடைக்கும். இது வந்து ஒரு ஸ்டார்டிங் லெவலில் ஒருத்தவங்க மீன் பிடிக்க ஆசைப்படுறாங்க, பழகுறாங்க அப்படின்னா ஒரு 2000 3000 4000ன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ரீலாக வாங்குறதுக்கு இந்த மாதிரி வாங்கி ஃபஸ்ட்டு உங்களோட திறமை எப்படி இருக்குது நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் வந்து எப்படி நம்ம மீன் பிடிக்க வருது, அதை பழகுறது எப்படி, இந்த மாதிரி இந்த இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோலேருந்து 5 கிலோ சைஸ் மீன் வரைக்குமே பிடிக்கலாம். இதோட ஸ்ட்ரென்த் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம இப்போ வந்து ஒரு 10 அடி ஹைட்டு வந்து எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம். 10 அடி பீஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை. இதில் டாப்பில் இருக்க ஒரு மூடியை மட்டும் கழட்டிட்டு அப்படியே அழகாக இறங்குது. பா, 10 அடி நம்ம கேமராவில் கவர் ஆகுமான்னு கூட தெரில, பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த சீலிங்லேருந்து கீழே ஃப்ளோர் வரைக்குமே நேராக நிற்கலை, நான் கிராஸாக தான் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராகவே இருக்குது குவாலிட்டி, பார்த்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு பெண்ட் ஆகுதுன்னு, பெண்ட் ஆனாலுமே நல்லா ஃப்ளெக்சிபிளாக திரும்பவுமே வந்துடுது, திரும்ப அழகாக உள்ள போயிடுது. அவ்வளோதான் இருக்குங்க. இதோட ரேட்டு வந்து ரேட்டு ப்ளஸ் ஹைட் வைஸாக உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம உங்களுக்கு நீங்கள் இந்த பொருள் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம கான்டாக்ட் நம்பருக்கோ ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களோட சைஸ் உங்களுக்கு வேணும், ப்ளஸ் உங்கள் ஊர், உங்கள் அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் இதை அனுப்பிச்சிட்டு ஒரு நாள்லேருந்து 2 நாளுக்குள்ளே இந்த பார்சல் நம்மளால் அனுப்பி வைக்க முடியும். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.